இந்த வண்டிக்கு ஹர்ஷா கார்ஸ்ல கோட் பண்ற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,25,000 ரூபா, 3,75,000 ரூபா, வெறும் 5,99,000 ரூபா. வணக்கம், திருப்பூர் ஸ்ரீ Harsha Cars Branch 2ல தாங்க நம்ம இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 6 வண்டி ஷாப் வீடியோவில் போடலான்னு இருக்கோம். அந்த வண்டியோட ஃபுல் வியூ, உங்கள் ஓவரால் டீட்டெயில் எல்லாமே நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்துக்கோங்க. கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க, உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. வணக்கம், திருப்பூர் ஸ்ரீ Harsha Cars. இன்னைக்கு நம்ம பிரான்ச் 2ல தாங்க இருக்கோம். ஒரு 6 வண்டி நம்ம பார்க்க போகிறோம். அந்த 6 வண்டியோட ஃபுல் டீட்டெயில், இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே காமிக்கிறோம். அதில் நம்ம இன்னைக்கு ஃபஸ்ட்டாக பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மிட்சுபிஷி லான்சருங்க. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2005 மாடல், 3 ஓனர், டீசல் வேரியண்ட்டு. வாங்க வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம். வண்டியோட இன்டீரியர் பார்த்துக்குங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும். சீட் கவரில் குட் கண்டிஷனில் இருக்குது. பேக் சைடு வியூ பார்த்துக்குங்க. இது வந்து ஒரு டீசல் வேரியண்ட்டுங்க. வண்டியோட நம்பர் பார்த்தீங்கன்னா TN 39 AP 3723 வண்டியோட நம்பருங்க. அப்படியே ஓவரால் இது பார்த்துக்குங்க, அவுட்லுக் பார்த்துக்குங்க. இந்த வண்டியோட ஓவரால் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 2005 மாடலுங்க, 3 ஓனர், டீசல் வெஹிக்கிள், FC லைவ்ல இருக்குது. இந்த வண்டிக்கு ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,25,000 ரூபா. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நெகசிபிள் தான். நேரில் வாங்க, ஒரு பெஸ்ட் ரேட் பண்ணலாம். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோல ஆஸ்பயர் 2017 மாடல், ஒரு ஓனர், டீசல் வேரியண்ட்டுங்க. வாங்க வண்டியோட இன்டீரியர் பாருங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், central lock, AC, ABS, air bag எல்லாமே வந்துருங்க. இன்டீரியர் பார்த்துங்க, அச்சா குவாலிட்டியில் இருக்குது. நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. வண்டி 4 டயரையும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ஒரு 80% கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியோட நம்பர் பார்த்தீங்கன்னா TN 99 H 6023 வண்டி நம்பர். ஃபோர்டு ஃபிகோ ஆஸ்பியர். 4 டயரையும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ஒரு 80% கண்டிஷனில் இருக்குது. ஃப்ளிப்க்கு எல்லாமே வந்துடும். இந்த வண்டியோட ஓவரால் டீல் பார்த்தீங்கன்னா 2017 மாடல், ஒரு ஓனர், டீசல் வேரியண்ட்டு, FC கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. இந்த வண்டிக்கு ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா 4,50,000 ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகசிபிள் தான். நேரில் வாங்க, ஒரு பெஸ்ட் ரேட் பண்ணலாம். இந்த வண்டிக்கு உங்களுக்கு பேங்க் லோன் வேணாலும் பேங்க் லோன் பண்ணி கொடுத்தலாம். உங்கள் கையில் ஒரு 50,000 ரூபா இருந்துச்சுன்னா இந்த வண்டிக்கு நீங்கள் ஓனர் ஆகலாம். நம்ம ஹர்ஷா கார்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஹுண்டாய் சேண்ட்ரோ வேணும்னு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே கேட்டிருந்தீங்க. 95,000 ரூபாய்க்கு நம்மள்ட்ட ஒரு ஹுண்டாய் சேண்ட்ரோ வந்துருக்குங்க. பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோவோட 2003 மாடல், FC insurance லைவ்ல இருக்குது. FC பார்த்தீங்கன்னா 2028 வரைக்கும் லைவ்ல இருக்குது. வண்டியோட இன்டீரியர் பாருங்க, 1,46,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. பவர் ஸ்டேரிங் வந்துடும், ஏசி வந்துடும். பேக் சைடு வியூ பார்த்துக்குங்க. செட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டியோட நம்பர் பார்த்தீங்கன்னா TN 04 L 5400 5400. இந்த வண்டியோட ஓவரால் டீல் பார்த்தீங்கன்னா 2003 மாடல், 3 ஓனர், பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. இந்த வண்டிக்கு ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 95,000 ரூபா. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகசிபிள் தான். நேரில் வாங்க, ஒரு பெஸ்ட் ரேட் பண்ணலாம். இந்த வண்டிக்கு FC பார்த்தீங்கன்னா 2028 வரைக்கும் கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. வாங்க ஒரு பெஸ்ட் ரேட் பண்ணலாம். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் சாண்ட்ரோ 2007 மாடல், பேப்பர் லைவ்ல இருக்குது, 2028 வரைக்கும் கரண்டில் இருக்குது, பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஆவரேஜ் ஒரு 80 to 90% கண்டிஷனில் இருக்குது. வாங்க வண்டியோட இன்டீரியர் பாருங்க. இந்த வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 76,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வித் ப்ராப்பர் ரெக்கார்டு கையில் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், செட்டு போட்டிருக்காங்க. சீட் கவர் நல்ல குட் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட பூட் பேஸ் பார்த்துக்கோங்க. ஸ்டெப்னி பார்த்தீங்கன்னா பஞ்சரில் இருக்குது. இது வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே வந்துடும்.
இது வந்து ஒரு கஸ்டமரோட பார்க்கிங் சேல் வண்டிங்க. நாலு டயருமே ஆவரேஜ் ஒரு 80% கண்டிஷனில் இருக்குது. ஃபுல் ஃபிட்டிங்ஸோடு இருக்குது. இந்த வண்டிக்கு ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 1,49,000 ரூபா. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகசிபிள் தான். நேரில் வாங்க, ஒரு பெஸ்ட் ரேட் பண்ணலாம். 2007 மாடல், ரெண்டு ஓனர், 28 வரைக்கும் பேப்பர் கரண்ட், பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. அடுத்து ஹர்ஷா கார்ஸில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ராபிட்டுங்க. 2016க்கு 17 மாடல். இந்த வண்டியோட இன்டீரியர் பாருங்க, அவுட்லுக் பார்த்துக்கோங்க. அப்படியே நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ஒரு 90% கண்டிஷனில் இருக்குது. செட்டு போட்டிருக்காங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், ஏபிஎஸ், ஏர் பேக் எல்லாமே வந்துருங்க. சீட் கவர் சூப்பராக இருக்குது. பேக் சைடு வியூ பார்த்துக்குங்க. இது வந்து ஒரு டீசல் வேரியண்ட்டுங்க. வண்டியோட பூட் ஸ்பேஸ் பார்த்துக்கோங்க. ஸ்டெப்னி, வீல்ஸ் பேனர், ஜாக்கி எல்லாமே இருக்குங்க. இந்த வண்டியோட ஓவரால் டீல் பார்த்தீங்கன்னா 2016க்கு 17 ரெஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனர், டீசல் வேரியண்ட்டுங்க. இந்த வண்டிக்கு ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 5,99,000 ரூபா. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லை, நெகசிபிள் தான். நேரில் வாங்க, ஒரு பெஸ்ட் ரேட் பண்ணலாம். வணக்கம். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா நிசான் இவாலியா XV மாடலுங்க, டீசல் வேரியண்ட்டு. வாங்க, வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பார்த்துடலாம். 2015 மாடல், ரெண்டு ஓனர், டீசல் வேரியண்ட்டுங்க. வண்டியோட இன்டீரியர் பாருங்கள். பவர் ஸ்டேரிங் வந்துருங்க, ஏசி வந்துடும், செட்டு போட்டிருக்காங்க. வண்டியோட பேக் சைடு வியூ பார்த்துக்கோங்க. இந்த வண்டியோட நாலு டயர் பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் ஒரு 80% கண்டிஷனில் இருக்குது. TN 07 CB 8891. இந்த வண்டியோட ஓவரால் டீட்டெயில் பார்த்துங்க. 2015 மாடல், ரெண்டு ஓனர், டீசல் வேரியன்ட், FC insurance லைவ்ல இருக்குது. இந்த வண்டிக்கு ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா 3,75,000 ரூபா. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லை, நெகசிபிள் தான். நீங்கள் நேரில் வாங்க, ஒரு பெஸ்ட் ரேட் பண்ணலாம்.